அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது ஒரு அழகான நல்ல காப்பு உள்ள ஒரு தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கோம். இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா திருச்சூர் பொள்ளாச்சி டு திருச்சூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு கட் ரோடு பேஸில் இருக்குது. பாருங்கள், தோப்போட என்ட்ரன்ஸ் பாருங்கள். நல்லா பதினாலு ஏக்கர் தென்னந்தோப்பு, கூடவே பாக்கோட மரங்களும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. நல்லா தோப்பு நல்லா பராமரிப்பான ஒரு தோப்பாக இருக்குது. இந்த தோப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு, ஒரு குடித்தனம் இருக்காங்க. இந்த தோப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு வீடு இருக்குது. அது போக இந்த மருந்து கலக்கி அடிக்கிற ட்ரிப்பர் மிஷினு, அந்த ட்ரிப்பர் மிஷின் இருக்கிறதுக்கு ஒரு ரூம் இருக்குது. அப்புறம் வந்து கெஸ்ட்டு தங்குற மாதிரி ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்குது. நல்லா வண்டி தடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக லாரி வந்து போகிற மாதிரி நல்லா ஒரு வண்டி தடங்கள் போட்டிருக்காங்க. கிணறு தனி கிணறு இருக்குது, நல்ல பெரிய கிணறு. இதில் மூணு போர் இருக்குது. அந்த மூணு போர் தண்ணியும் கிணத்துக்குள்ளே தான் போகுது. கிணத்துலேருந்து அப்புறம் மரங்களுக்கு பாஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? நல்லா தோப்பு பார்க்குறதுக்கே ஒரு நல்ல ஒரு அருமையான தோப்பாக இருக்குது. அதே மாதிரி காப்பும் சொல்லிக்கவே வேணும். ஏன்னா காப்பு வந்து இப்போ இதுக்கு முன்னாடி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லோடு கடைசியாக எடுத்தாங்களாமா. காய் லோடு ஏற்றி அனுப்பியிருக்காங்க. அதிகமாக காப்பு இருக்கும்போது முப்பத்தி ரெண்டு லோடு ஒரு நாளுக்கு வந்து ஏற்றி அனுப்பியிருக்காங்களாமா. இதெல்லாம் நாங்கள் அங்கே கேட்டோம். அந்த அங்கே தங்கியிருக்கார்ல அவர்கிட்ட கேட்டோம். இந்த தோப்பு மெயின்டைன் பண்ணுறவங்கக்கிட்ட அவங்க தான் சொன்னாங்க. நல்ல ஒரு அருமையான தோப்பு. பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதியில் இந்த தோப்பு ஒரு அருமையான தோப்பு தான். தோப்பு வாங்கணும், நல்ல ஒரு தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் நம்பர் இதில் போட்டு விட்றோம், நம்பி வாங்கலாம். அருமையான தோப்பு, நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா அருமையான ஒரு தோப்பு. நல்லா காப்பு உள்ள தோப்பு தான். கிணறு பாருங்கள், கிணத்துக்குள்ளே அந்த போர்லேருந்து வர தண்ணிகள் மூணு போர் இருக்குது. அந்த மூணு போர் தண்ணி விழுகிறதையும் பாருங்கள். அப்புறம் தோப்புக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு கருப்பராயர் கோயில் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க அவங்க வழிபடுறதுக்கு. தோப்பு யார் வாங்கினாலும் வழிபட்டுக்கலாம். சரிங்களா? காவல் தெய்வங்கள் வச்சுருக்காங்க.
பாருங்கள், இந்த தோப்பு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தோப்பு ஏக்கர் சொல்லும் விலை ஒரு ஏக்கர் எண்பது லட்சம் சொல்கிறாங்க. தோப்பு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் உட்காந்து பேசுனா கொஞ்சம் முன்பின் ரேட்டு முடியும். நல்ல தோப்பு. தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்ட ஒரு தோப்பை மிஸ் பண்ணி. மரங்களோட வயசு வந்து இருபது. நல்ல காப்பு, எல்லா மரங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்பு இருக்குது. அதோட பிக்சரை எடுத்திருக்கிறோம், நாங்கள் அதையும் போட்டு விட்றோம். இது மரம் ஃபுல்லாக நல்லா காப்பு இருந்த காலத்தில் வந்து அவங்க எடுத்த லோடு வந்து முப்பத்தி ரெண்டு லோடு ஏற்றிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கடைசியாக ஏற்றின லோடு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லோடு ஏற்றிருக்காங்க. அதனால் காப்புக்கு குறைவில்லை. தோப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். இந்த தோப்பில் தண்ணி பற்றாக்குறையோ இல்லை பாதை போக்குவரத்து பிரச்சனையோ உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே தனியாக தான் இருக்குது. ஏன்னா இது தனி தோப்பு, ரோடு பேஸே உங்களுக்கு எப்படி ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே வரும் நீளம். நல்லா அருமையாக செட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபென்சிங், சுற்றிக்கு ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. தோப்பு நல்லா பராமரிக்கப்பட்ட தோப்பு தான். வாங்க, நேரில் வாங்க. தோப்பு வேணுன்றவங்க நேரில் வாங்க, கூப்பிட்டு போய் காட்டுறோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா ரேட்டு பேசுவோம். பாருங்கள், நம்ம பொள்ளாச்சியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தோப்பு இருக்குது. சரிங்களா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.